அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தொகுதி பேரணாம்பட்டு மேற்கு ஒன்றியம் சார்பாக எங்கள் தளபதியார் நடத்தும் மிகப்பெரிய வெற்றிகரமான மாநாட்டிற்கு பேரணாம்பட்டில் இருந்து சுமார் ஆஹ், இரண்டாயிரம், எங்கள் மேற்கு ஒன்றிய சார்பாக மட்டுமே இரண்டாயிரம் பேருக்கு மேலே நாங்கள் இப்போ நாங்கள் அந்த மாநாட்டை நோக்கி போயின்னு இருக்கோம். எங்களுடைய தளபதியாரின் மாநாடு மிகப்பெரிய வெற்றியடைய எ- இவ- இந்த மக்களின் கூட்டம் இது இந்த இடத்துக்கு சிறியது, இன்னும் மிகப்பெரிய அளவில் எங்களால் கூட்டத்தை திரட்டி அந்த மாநாட்டிற்கு செல்ல முடியும். இது து- மக்களுக்கு தளபதி சிறியவர்கள், பெரியவர்கள், அஹ் நம்ம தாய்மார்கள், பெரியவர்கள் அவர்களெல்லாம் வர வேண்டாம் என்ப ஒரே காரணத்தினால் நாங்கள் இளைஞர் ஆகிய நாங்களும் எங்களுக்கு முன்னோடியாகிய அவர்களும் நம்ம இப்போது நாங்கள் மாநாட்டுக்கு அஹ், போய் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தளபதியார் மாநாடு மிக பெரிய வெற்றியை அடையும். அஹ், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். யாரும் வைக்காத அளவிற்கு தளபதியாரின் கட் அவுட்டுகளும் நம்ம தமிழ்நாட்டை ஆண்ட சேர சோழ பாண்டியன் அவர்களையும் தந்தை பெரியார், அஹ், நம்ம ஐயா டாக்டர் க- டாக்டர் பி ஆர் அவர்களும் அஹ், காமராஜர் அவர்களையும் முன்னிறுத்தி நமது வேலு நாச்சியார் அவர்களையும் முன்னிறுத்திய ஒரே அரசியல் மாநாடு என்றால் அது நம்ம தலைவர் தளபதியார் நடத்தும் அஹ், தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி மாநாடாக தான் இருக்கும். அஹ், நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் உங்களுக்கு வேண்டி விரும்பி கேட்கிறது என்னன்னா, அஹ், எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்தாங்க, எல்லாருமே நிறைய பேசுனாங்க, எதுவும் செய்யல. அது காமராஜர் அவர்கள் வந்து பேசாமல் நிறைய செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி நம்ம இப்போ வர நம்ம எங்க தளபதி ஆஹ், பேசாமல் நிறைய விஷயங்களை செய்ய இருக்கிறார். அனைவரும் ஆதரவு கொடுப்பீர். நன்றி, வணக்கம்.